வணக்கம். ராஜாத்தி பதிப்பகம். இருவருக்குள் சொத்து பிரச்சனைகள் நடக்கும்போது அந்த இருவரில் ஒருவர் பதிவுத்துறை நாடி எங்களுக்குள் சொத்து பிரச்சனை இருக்கிறது, அதனால் இந்த சொத்தை அவர் உரிமை மாற்றம் உட்பட எதுவும் செய்ய அனுமதிக்க கூடாது என விண்ணப்பம் அளிப்பதற்கு தான் தடைமனு என்று பெயர். இது பெரும்பாலும் பூர்வீக சொத்துக்களிலும் கிரைய அக்ரிமெண்ட்களிலும் தான் வருவதாக சொல்லப்படுகிறது. பட்டா அண்ணன் பெயரில் இருக்கும், ஆனால் தம்பி அங்கே அனுபவம் செய்து கொண்டிருப்பார். பட்டாவை சான்றாக வைத்து அண்ணன் விற்க பார்ப்பார். இப்போது தம்பி தடைமனு அளித்தால் விற்பனையை நிறுத்தி விடுவார்கள். 3 மாதத்திற்குள் கிரயம் செய்து கொள்வதாக அக்ரிமெண்ட் போடுவார்கள். சொன்னபடி கிரயம் செய்து கொள்ள மாட்டார்கள். 3 மாதம் தாண்டிதான் நிலத்தின் உரிமையாளர் வேறொருவருக்கு விற்பனை செய்யலாம் என பார்த்தால் தடைமனு அளித்து விற்பனை நிறுத்தி விடுவார்கள். தடைமனு அளிக்க 20 ரூபாய் கட்டணம். 1/12/2012 முதல் பதிவு செய்யப்படாத எந்த அக்ரிமெண்ட்டும் செல்லாது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இப்படி தடைமனு என்கிற ஆப்ஷன் இருப்பதால் பெரும்பாலான நபர்கள் விற்பவருக்கு தொல்லை கொடுக்கும் விதமாக தடைமனு அளிப்பதாக பதிவுத்துறை கருதுகிறது. அதனால் இந்த சொத்துக்கு இன்ன நபருக்கும் என்ன சம்பந்தம், கிரைய அக்ரிமெண்டால் பிரச்சனை எனில் அதை பதிவு செய்துள்ளனரா என்றெல்லாம் பார்த்துவிட்டு முறையற்ற தடைமனுவை உடனடியாக ரிட்டர்ன் செய்து விடுமாறு ஆணையிட்டுள்ளது. முறைப்படியான தடைமனுவை விரைவாக விசாரணை செய்து உரிய தீர்வு செய்து வழங்குமாறு சொல்லப்பட்டுள்ளது.